வணக்கம். தமிழ் fm செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். முதலில் தலைப்பு செய்திகள். வடமாகாண குத்துச்சண்டை போட்டி வெற்றி வாகை சூடிய முல்லைத்தீவு மாவட்டம். பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றம் தொடர்பில் அறிவிப்பு. பிரித்தானியாவின் முன்னுரிமைக்குரிய நாடாக விளங்கும் இலங்கை. மின்சார கட்டணம் 10 முதல் 20% வரையும் குறையும் சாத்தியம். தீவிரமடைந்து வரும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் போராட்டம். எந்த ஒரு தேர்தலையும் பிற்போட நடவடிக்கை எடுக்கக்கூடாது. மைத்திரிபால சிறிசேன தலைவராக செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடை நீடிப்பு. கொழும்பு பதுளை பிரதான வீதியில் விபத்து, 27 பேர் காயம். 6ஆம் திகதிக்கு பின்னர் விவாதம் நடைபெற வாய்ப்பில்லை. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. டென்மார்க்கில் வேலைவாய்ப்பு மோசடி தொடர்பில் அறிவிப்பு. கிராம சேகர சேவை பிரச்சினை சாகல ரத்நாயக்க அதிரடி உத்தரவு. பொது வேட்பாளர் தொடர்பான கூட்டத்திற்கு அழைப்பு வரவில்லை. இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றம் ஏற்படும் என வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் உள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பின் பிரகாரம் குறித்த பிரதேசங்களில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலில் பயணம் செய்ய வேண்டாம் என்று மீனவர்கள் மற்றும் மீனவ சமூகத்தினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கல்பிட்டி, கொழும்பு, காலி தொடக்கம் மாத்தறை வரையான பகுதிகளில் கடல் அலைகள் கரையை வந்தடையும் சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மனித உரிமை விடயத்தில் பிரித்தானியாவின் முன்னுரிமைக்குரிய நாடாக இலங்கை விளங்குவதாக பிரித்தானியாவின் பொதுநலவாய வெளிவிவகார அபிவிருத்தி அலுவலக ராஜாங்க அமைச்சர் மேரி டிரவியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இலங்கையில் நல்லிணக்கம் தொடர்பாக பிரித்தானியாவின் நிலைப்பாடு குறித்து எழப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலே பிரித்தானியாவின் பொதுநலவாய வெளிவிவகார அபிவிருத்தி அலுவலக ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் நல்லிணக்க பொறிமுறை குறித்து பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் வெளியிட்டுள்ள குறிப்பிடத்தக்க சந்தேகங்களை ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நம்பிக்கையை கட்டி எழுப்புவதற்கான அனைவரையும் உள்வாங்கிய நடைமுறையின் அவசியத்தை பிரித்தானியா வலியுறுத்தியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
எந்த பொறிமுறையும் சுயாதீனமாக, அர்த்தபூர்வமானதாக, பாதிக்கப்பட்ட சமூகங்களின் நம்பிக்கையை பெறக்கூடியதாக காணப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் மின்சார சபை மறுசீரமைப்பதால் மின்சார வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என இலங்கை மின்சார சபை பொருளியலாளர் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பாரசிங்கம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று விசேட செய்தியாளர் மாநாட்டை நடத்தும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் இரண்டாவது மின் கட்டண திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பிரேரணையை ஜூலை 1ஆம் தேதிக்கு மின்சார சபை மற்றும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அங்கு மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட உள்ள மின்சார சபை மறுசீரமைப்பு கட்டத்தின் மூலம் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் வெளிநாட்டு நிறுவனங்களின் தேவைக்கேற்ப மின்சார சபையின் தற்போதைய நிர்வாகம் செயற்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் 28வது நாளாக இன்றும் தொடர்கிறது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் சம்பளம் 15% குறைக்கப்பட்டுள்ளமை, கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமை ஆகிய செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் இயங்கும் 17 அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் 17 உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக நாட்டில் பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ளக மற்றும் வெளிவாரியாக கல்வி கற்கும் சுமார் 2 லட்சம் மாணவர்கள் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். பணி பகிஷ்கரிப்பு காரணமாக கற்றல் நடவடிக்கைகள் மற்றும் பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மேலும் குழுக்களை நியமிப்பதன் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது எனவும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தொழிற்சங்க குழு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலையும் பொதுத் தேர்தலையும் 2 வருடங்களுக்கு பிற்போட வேண்டாம் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். கருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் எந்த ஒரு தேர்தலையும் பிற்போட நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதியால் தேர்தலை பிற்போடும் அதிகாரத்தை ரத்து செய்து அமெரிக்காவில் இருப்பது போன்று உரிய காலத்தில் தேர்தல்களை நடத்துவதற்கான சட்டமொன்றை விரைவில் கொண்டுவர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்வரும் 12ஆம் தேதி வரை நீடிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்தன் விதான முன்னிலையில் இன்று புதன்கிழமை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியலமைப்பின் பிரகாரம் கட்சியின் தலைவராக செயற்படுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு சட்டப்பூர்வ உரிமை கிடையாது என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தனது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த பதவியில் தாம் பணியாற்றுவதை தடுக்கும் வகையில் தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி சிறிசேன இந்த முறைப்பாட்டை சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பெல்மடுவல்ல நகருக்கு அருகில் தனியார் பஸ் ஒன்றும் முச்சக்கர வண்டியொன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 27 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் 20 பேர் ஹொகவத்தை ஆதார வைத்தியசாலையில், 7 பேர் இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பொருளாதார கொள்கை திட்டம் தொடர்பாக ஜூன் மாதம் 6ஆம் தேதி விவாதம் இடம்பெறவில்லையாயின் அதன் பின்னர் விவாதம் இடம்பெறுவதற்கான சாத்தியமில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தலைவர்களிடையே விவாதம் பெரும்பாலும் ஜூன் 6ஆம் தேதி இடம்பெறும். நாம் பல திகதிகளை அறிவித்திருந்த போதிலும் சஜித் பிரேமதாசவுக்கு நாம் வழங்கிய திகதிகளில் விவாதத்தில் பங்கேற்க முடியாது என தெரிவித்துள்ளார். ஜூன் 6ஆம் தேதி விவாதம் இடம்பெறவில்லையாயின் அதன் பின்னர் இரு தரப்பினருக்கும் இடையில் விவாதம் நடைபெறுவதற்கான சாத்தியமில்லை. நாட்டில் விரைவில் தேர்தல் இடம்பெற உள்ளது. பல காரணங்களை அடிப்படையாக கொண்டே நாம் இந்த விவாதம் இரண்டு கட்சிகளின் தலைவர்கள் இடையில் நடைபெற வேண்டும் என கோரிக்கை விடுத்தோம். இவ்வாறு நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசு சேவையின் ஏனைய சேவைகளுடன் முரண்படாத வகையில் கிராம சேவர் சேவையில் உள்ள பிரச்சினைகளுக்கு சாத்தியமான தீர்வுகளை முன்வைக்குமாறு தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்னநாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கிராம சேவர் சேவையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பாக கிராம சேவர்களின் தொழிற்சங்க சம்மேளன பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். இதன்போது கிராம சேவர் சேவையை யாப்பு தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் சம்பள பிரச்சினைகள் தொடர்பாக ஆராயப்பட்டுள்ளது. இங்கு கிராம சேவர்களின் பதவி உயர்வு தொடர்பாக பல பிரச்சினைகள் எழுந்துள்ளதால் அவற்றை தீர்க்கும் வகையில் குறித்த சேவைக்கான சட்டமூலம் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என கிராம சேவர்களின் சம்மேளனம் வலியுறுத்தியுள்ளது. இதன்படி அரசு சேவை ஆணைக்குழுவின் அனுமதிக்காது சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சேவை சட்ட மூலத்தில் சாதகமான முன்மொழிவுகள் உள்வாங்குமாறு தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்னநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். மேலும் தற்போதுள்ள பிரச்சினைகளை பேசி தீர்த்து பொதுவான உடன்பாட்டை எட்டுமாறு அதிகாரிகளிடம் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு 61 வருடங்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் பழமையான கிராம சேவை என்ற வகையில் அதற்குரிய சேவை சட்ட மூலத்தின் அவசியத்தை ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்னநாயக்க அறிவுறுத்தியுள்ளார்.
பொது வேட்பாளர் தொடர்பான கருத்து பரிமாற்றம் இந்த கூட்டத்துக்கு தனக்கொரு அழைப்பு வரவில்லை என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் குறித்து சுமந்திரன் MP ஏற்பாடு செய்து கருத்து பரிமாற்ற நிகழ்வு தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இந்த சந்திப்பு தொடர்பில் எனக்கு எதுவும் அறிவிக்கப்படவில்லை, அதற்கு நான் அழைக்கப்படவும் இல்லை. பத்திரிகைகளூடாகவே இதனை நான் பார்த்தேன். அதே போன்று வேறு யாரும் எனக்கு இது தொடர்பில் எதுவும் தெரிவிக்கவும் இல்லை. எந்த நடவடிக்கை மிகவும் பிழையானது. இவ்வாறான ஒரு கருத்து பரிமாற்றம் இருக்கக்கூடாது. தேசியத்தோடு இணைந்திருக்கும் எங்கள் சிவில் சமூகத்தினர் தமிழ் மக்கள் சார்பிலே ஒருவரை பொது வேட்பாளராக நிறுத்துவதென்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். இதனை முன்வைத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் மக்களுடன் பல அரசியல் தரப்பினர்களுடனும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக பொதுவான நிலைப்பாடு எடுக்கப்பட்டு அதனை பலப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கும் போது இந்த விவகாரத்தை பொதுவெளியில் கொண்டு சென்று கருத்து பரிமாற்றம் என கூறி முரண்பாட்டுக்குரியதாக கொண்டு வந்து நிறுத்துவது எங்களை திசை திருப்பதாக அமையும். மேலும் பொது வேட்பாளரை கொண்டு வந்து நிறுத்தினால் தமிழ் மக்கள் வாக்களிக்காமல் விடுவார்கள். ஆகவே எங்களுடைய சிவில் சமூகத்தினர் இது சம்பந்தமான நடவடிக்கைகளில் மிக கவனமாக இறங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் வளங்கள் விற்பனை செய்யப்படுதல் மற்றும் தனியார் மயப்படுத்தலுக்கு எதிராக கொழும்பில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடாத்தப்பட்டு வருகிறது. குறித்த ஆர்ப்பாட்டமானது கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக நடாத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், தபால் ஊழியர் சங்கம், தொடருந்து ஊழியர் சங்கம் மற்றும் ஆசிரியர் சங்கத்தினை சேர்ந்தோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அபாயகரமான மரங்கள் அமைந்துள்ள தனியார் மற்றும் அரச காணியின் உரிமையாளர்களுக்கு சட்ட அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் என மாநகர ஆணையாளர் பத்ராணி வர்த்தன தெரிவித்துள்ளார். தனியார் நிலங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களில் மரங்கள் விழுவதால் எங்களுக்கு முறைப்பாடுகள் வருகின்றன. ஒரு நிலத்தின் உரிமையாளர் அது அரசு நிறுவனமாக இருந்தாலும் தனியார் நிறுவனமாக இருந்தாலும் அல்லது குடியிருப்பாளராக இருந்தாலும் அவர்களின் நிலத்தின் அனைத்து சொத்துக்களின் பாதுகாப்பு அவர்களுக்கே பொறுப்பு. இதனால் அந்த நிலங்களில் உள்ள மரங்களுக்கு அவர்களே பொறுப்பு. அத்தகைய பாதுகாப்பின்மை இருந்தால் அது உண்மையில் ஒரு தவறு. மாநகர சபை கட்டளை சட்டத்தின்படி இந்த சட்ட அறிவிப்பை எவ்வாறு வெளியிடுவது என்பது குறித்து ஆய்வு செய்துள்ளோம். அதன்படி இன்று ஆபத்தான மரங்கள் அமைந்துள்ள நிறுவனங்கள் மற்றும் தனியார் வீடுகளுக்கு இந்த மரங்களை அகற்றி ஆபத்தை தடுக்க தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு அறிக்கை அனுப்பியுள்ளோம். இனி வருவன இந்திய செய்திகள். தமிழகத்தில் 39 தொகுதிகளில் பதிவான வாக்கு எண்ணும் பணிக்கு கூடுதல் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையகம் அரசிதழில் வெளியிட்டுள்ளது.
பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றும் அரசு அதிகாரிகள் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு தொகுதிக்கும் 5 முதல் 20 பேர் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வாக்கு எண்ணிக்கை நாளன்று தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கு உதவியாக இருந்து பணிகளை மேற்கொள்வது இவர்களின் முதன்மையான பணியாக இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவை பின்தள்ளிய சர்வதேச நாடுகள் தற்போது இந்தியாவை நோக்கி வருவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். கொரோனா தொற்றுக்கு பிறகு சீனாவை நம்பியிருக்கும் உலக நாடுகள் ஆபத்தை உணர்ந்திருப்பதாகவும் இதனால் இந்தியாவுக்கான வாய்ப்புகள் சர்வதேச அளவில் அதிகரிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் இமாச்சல பிரதேசத்தின் சில்பாவில் பொருளாதார நிபுணர்கள் உள்ளிட்டோர்களுக்கான கலந்துரையாடலின் போதே ஜெய்சங்கர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கொரோனா தொற்றை அடுத்து சீனா குறித்து உலக நாடுகள் மிகவும் கவனமாக உள்ளதாகவும் மிக சாதாரண பொருட்கள் கூட சீனாவிலிருந்து இறக்குமதி செய்த உலக நாடுகள் கொரோனா தொற்று காலத்தில் பொருட்களை பெற முடியாமல் தவித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இனி வருவன உலக செய்திகள். ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் கூட்டாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. இத்துடன் பாலஸ்தீனத்தை தனி அரச அங்கீகரிப்பதில் தமக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை என பிரான்சும் அறிவித்துள்ளது. அதன்படி தகுந்த நேரத்தில் பாலஸ்தீனத்தை தனி அரசாங்க அங்கீகரிக்க தாம் தயாராக இருப்பதாகவும் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் சான்சலர் ஒலான் சோர்ஸ் சகிதம் செய்தியாளர் மாநாட்டில் காசா குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த போதே இதனை தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்துக்கான அங்கீகாரம் சரியாக தருணத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என தான் கருதுவதாகவும் உணர்ச்சி வசப்பட்டு இந்த முடிவை எடுப்பதை தான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் எனவும் பிரான்ஸ் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் இன்று ஆரம்பமாகியுள்ளன. இந்நிலையில் தென்னாப்பிரிக்காவில் தேர்தல் நடவடிக்கைகள் காரணமாக இன்று பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் 1994ஆம் ஆண்டு நெல்சன் மண்டேலா தலைமையிலான ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசின் அரசாங்கம் அமைந்த பின்னர் நடைபெறவுள்ள 7வது ஜனநாயக தேர்தல் இதுவாகும் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பப்புவா நியூகினியாவில் நிலச்சரிவினால் 2000 பேர் உயிரிழந்த நிலையில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நோய் தொற்று பரவுவதற்கான அபாயம் இருப்பதாக ஐநா அதிகாரி எச்சரித்துள்ளார். தென்மேற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள தீவு நாடான பப்புவா நியூகினியாவில் எக்னா மாகாணத்தில் கடந்த 24ஆம் தேதி கனமழை பெய்தது. இதனால் அந்த மாகாணத்தில் உள்ள மலை கிராமமான எபாலியில் கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த விபத்தில் 2000க்கு அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் பலர் மண்ணுக்குள் புதைந்திருக்கலாம் என்பதால் எப்பாலி கிராமத்தில் மீட்பு பணிகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன.
இந்நிலையில் நிலச்சரிவு ஏற்பட்ட எப்பாலி கிராமத்தில் தரை மற்றும் இடிபாடுகளுக்கு இடையில் மழைநீர் தேங்கியுள்ளதுடன் இந்த பகுதியில் ஈரப்பதனுடன் காணப்படும் குப்பை மற்றும் இடிபாடுகள் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளன. இவை வேகமாக நகர்ந்தால் மற்றும் கிராமங்கள் மீது விழும். இது மற்றுமொரு நிலச்சரிவுக்கு வழிவகுக்கும். இதனால் முன்னெச்சரிக்கையாக 8000 பேரை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என ஐநா அதிகாரி கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. நேயர்கள் இதுவரை இணைந்திருந்தது தமிழ் FMஇன் பிரதான செய்தி அறிக்கையோடு.